மேக்ஸிமம் ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டி தான் கேட்டு வராங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய இப்போ கஸ்டமர்லேருந்து வீட்டு யூஸ் தேவைப்படுறாங்க, ஃபார்ம் டைப் போகிறவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. இது மூணாவது கண்ணு, இது ஒரு 20 லிட்டர் கறக்கும். இது மூணாவது கண்ணு, இது 20 லிட்டர் கறக்கும்.
ஆ,
இதுவும் பார்த்தீங்கன்னா மூணாவது கண்ணு, இது 20 லிட்டர் கறக்கும்.
அதாவது 10 மாடு 20 லிட்டரு.
ஆமாங்கண்ணா, ஆவரேஜாக 10 மாடு 20 லிட்டர் கெப்பாசிட்டி தான் எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆ
பட்ஜெட் வைஸில் எடுத்து கொடுத்துருக்கோம்.
கர்நாடகா தமிழ்நாட்டுல எங்க போனாலும் கௌதம அண்ணாவோட பேரு தான் கேட்குது. அந்த பேர்ல மட்டும் ஒரு உண்மை இருப்போம். அந்த உண்மை நம்பி தான் நம்ம இங்க வந்திருக்கோம்.
ஆ,
நம்ம எது பண்ணாலும் கரெக்டாக பண்ணிடணும். மாடு ஒரு 5000 10,000 அது அப்புறங்க, பொருள் தெளிவாக எடுத்து கொடுத்தோம்.
தெளிவாக எடுத்துடலாம்.
ஆமாங்க.
கௌதம் வணக்கம்.
வணக்கண்ணா.
ஸோ sindhamani முடிச்ச கையோட Erode வந்துட்டோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ லாஸ்ட் வீக்கும் நல்லா போச்சு.
ஆமாங்க.
ஸோ லாஸ்ட் வீக் ஃபெஸ்டிவல் முடிஞ்சு ஸோ ரெண்டு சந்தையுமே வந்து திருப்திகரமாக வந்த கஸ்டமருக்கு மழை வெயில் புயல் எதுவும் பார்க்காம நம்மளை நம்பி வந்தாங்க.
ம், கண்டிப்பாக. ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
ஸோ அதே திருப்தியாக வந்து கஸ்டமருக்கு வாங்கி கொடுத்துருந்தோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்லேருந்து கஸ்டமர் வந்திருக்காங்க.
கண்டிப்பாண்ணா.
ஸோ அதில் ரிப்பீட்டட் கஸ்டமர் ஒரு சிலரை பார்க்க முடிஞ்சது.
ஆமாங்கண்ணா.
ஸோ அவங்ககிட்டயும் பேசுவோம்.
பேசலாங்கண்ணா.
ஸோ ஓவராலாக இன்றைக்கி எப்படி போச்சுண்ணா?
நான் இன்றைக்கி வந்த கஸ்டமர் திருப்திகரமாக மாடு எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆ, எப்படி சொல்கிறது, ஜெர்சியில் எடுத்திருக்கோம்.
எப்பயும் சொல்கிறது தான், ஹெச்எஃப்லேயே எடுத்திருக்கோம், ஜெர்சிலேயே எடுத்திருக்கோம். இன்றைக்கி கஸ்டமர் எல்லாத்தையும் பார்த்துடலாங்கண்ணா.
ஸோ இன்றைக்கி வந்து அதிகமாக ஃபார்ம் டைப் தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் தான் அதிகமாக இருந்தது.
கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ஹெச்எஃப்ல தான் இருக்குது. ஆமாங்க ஆமாங்க.
ஆ
நீங்களே ஹெச்எஃப் தான் மாடு எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆ,
ஏன்னா மேக்ஸிமம் ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டி தான் கேட்டு வராங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி ஹெச்எஃப்ல தான் மேக்ஸிமம் எடுத்திருக்கோம்.
சரி, ஓகே
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய இப்போ கஸ்டமர்லேருந்து வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்க, ஃபார்ம் டைப் போகிறவங்க எல்லாருமே வந்திருக்காங்க.
ஓகே. அது போக ஜெர்சிலையும் பார்க்க முடியுது, மாடு கொடுத்துருக்கோம்.
ஒன் பண்ண ஜெர்சிலே மாடு எடுத்திருக்கோம். ஆமாங்க ஆமாங்க.
ஸோ ஓகேண்ணா.
ஆ,
ஸோ அப்படியே நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நேரம் கடந்துருச்சு.
கண்டிப்பாண்ணா.
ஸோ கஸ்டமர் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டாங்க.
வெயிட் பண்ணுறாங்க. ம், ஆ,
ஸோ இன்றைக்கி வந்து அப்படியே மாடுகளையும் அதோட வாங்கின கஸ்டமரையும் ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஊர் பார்க்குறோம்னா
பார்த்துலாங்கண்ணா பார்த்துலாங்கண்ணா. அண்ணா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பெரும்பாவூர் போதுங்கண்ணா, கேரளா.
கேரளா.
ஆமாங்கண்ணா.
ஆ, 10.
10 மாடுங்கண்ணா. ஃபார்ம் டைப்பு கஸ்டமர் இருக்காங்க.
ஆ ஆ, மாட்டை சொல்லிவிடுங்க, அதுக்கப்புறம் கஸ்டமர்கிட்ட பேசுவோம்.
கஸ்டமர் ஃபஸ்ட்டு 10 மாடுங்கண்ணா. ஆ, மாடு சொல்லிடலாம். ஆ, பார்த்துலாங்கண்ணா. அண்ணா ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து 6 பல்லுங்கண்ணா.
ஆ ஆ, ஓகே.
ஹெவி சைஸு, ஒரு 25 லிட்டர் கறக்குங்கண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெண்டாம் நீத்துங்கண்ணா, இது ஒரு 6 பல்லு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறக்கும்.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா மூணாவது கண்ணுங்கண்ணா, இது ஒரு 20 லிட்டர் கறக்கும். இது மூணாவது கண்ணு, இது ஒரு 20 லிட்டர் கறக்கும். இது மூணாவது கண்ணு, இது 20 லிட்டர் கறக்கும்.
ஆ,
இதுவும் பார்த்தீங்கன்னா மூணாவது கண்ணு, இது 20 லிட்டர் கறக்கும்.
அதாவது 10 மாடு 20 லிட்டரு.
ஆமாங்கண்ணா. ஆவரேஜாக 10 மாடு 20 லிட்டர் கெப்பாசிட்டி தான் எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆ, பட்ஜெட்டு.
பட்ஜெட் வைஸில் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா அங்கே போய் ரீசர்க்கிள் இது வியாபாரம் சேலும் பண்ணுவார், வர கஸ்டமருக்கு சேலும் பண்ணுவார்.
ஆ,
அப்படிங்கும் போது எல்லா பட்ஜெட்லையும் இன்றைக்கி மாடு எடுத்து கொடுத்துருக்கோம் அவருக்கு.
எல்லா பட்ஜெட்லையும்.
ஆமாங்கண்ணா.
ஸோ இப்போ கஸ்டமர்கிட்ட பேசிடுவோமா?
பேசலண்ணா.
ம்,
ம், சேட்டா வாங்க. நமஸ்காரம் சேட்டா.
நமஸ்காரம்.
ம்,
வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
ஓகே, 10 மாடு கேரளா போகுது.
10 மாடு கேரளாவுக்கு போகுது.
ஆ
நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு இங்கே கிடைக்கிற மாதிரி நல்ல மாடு கிடைக்கிறது ரொம்ப கம்மி தான்.
ஆ
வந்தா நல்ல மாட்டில் ஃபர்ஸ்ட்ல போட்டு எடுத்து கொடுத்தது அண்ணா தான்.
ஆ
அண்ணாவை பார்த்துட்டு தான் வேற எல்லாரும் திரும்பி போவோம்.
ஆ
ஆனால் நான் கிட்டத்தட்ட ஒரு மாசமா அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
ஓகே.
அதனால தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்தேன், எடுக்கிறதுக்கு வரல. இன்னைக்கு எடுக்கிறதுக்கு இல்லை வந்தேன். வந்த போது அப்படியே சொன்னேன், அண்ணா விடுங்கன்னு சொன்னேன். அப்படியே எடுத்து விட்டேன்.
ஆ
என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிம்மதியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இன்னும் வரணும்னு நினைச்சதா இருக்கு. அடுத்த வாரத்துக்கு இன்னும் வரும்.
ஆ ஓகே,
அண்ணா எங்க இருந்தா கூப்பிட்டா வரும். நேத்து நைட்டு கூப்பிட்ட, காலையில 2:30 மணிக்கு இங்க இருக்கணும்னு சொன்னேன்.
சரி.
மார்க்கெட் ஸ்டார்ட் பண்ணும்போது அவரு வரும்.
ஆ ஆ
அந்த டைம்ல இங்க வரணும்னு சொன்னேன். அந்த டைம்ல நம்ம வந்த அந்த டைம்ல இருந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு 9 மணி ஆச்சு.
ஆ
9 மணிக்குள்ள எனக்கு தேவையான எல்லாமே அவரு அனுப்பி வச்சிருக்கா.
ஆ
இனி டிரான்ஸ்போர்ட்டேஷன் கூட எனக்கு எதுவுமே கவலை இல்லை, அதுவும் அவரு பண்ணி தராரு.
ஆ ஆ
இனி தேவையா இருந்தா இங்க இருந்து அங்க அனுப்புறதுக்கு அப்புறம் நல்ல கிருஷிக்கு தேவையான இதுல மாடுக்கு யாராவது கேட்டு வந்தா கொடுப்போம்.
ம் ம்
அதுவும் அவர் தான் ரைட்டு சொல்லும்.
ம்
நமக்கு இதை விட ரொம்ப தெரியாது.
ம்
ஆனா நல்லா வேலை பார்க்கணும்னு நினைச்சுதான் இங்க வந்திருக்கா.
சரி.
இவரு சொன்ன பூரா கர்நாடகா தமிழ்நாட்டுல எங்க போனாலும் கௌதம அண்ணாவோட பேரு தான் கேக்குது.
ஆ ஆ
அந்த பேர்ல மட்டும் ஒரு உண்மை இருப்போம்.
ஆ
அந்த உண்மை நம்பிதான் நம்ம இங்க வந்திருக்கா.
ஆ
அது அதுல இனி காலம் காலமா பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கா.
சரி.
இருப்போம். இவர் இருந்தா நானும் ஸ்ட்ராங்ல இருப்போம்.
ஆ ஓ, கண்டிப்பா. இப்போ நீங்கள் டெய்ரி ஃபார்முக்கு இல்லை வியாபாரத்துக்கு கொண்டு போறீங்களாண்ணா?
சரி, டைரி ஃபார்முக்கு தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஃபார்ம்னா கொட்டம் வச்சிருக்கான், கொட்டத்துல நிற்கும், கறக்கும். கறந்துட்டு அப்புறம்னா இல்ல ரெடி பார்ட்டி யாராவது வந்தா அவருக்கு பிடிச்சா பேசுறது எதுவும் இல்லை.
ஆ ஆ சரி.
நான் ஏதாவது பேசியிருக்கீங்களா? இங்க எதுவுமே இல்லை.
ஆ
அண்ணா சொன்னேன் அந்த ரைட்டு, அந்த ரைட்டு கேட்ட போதே எனக்கு நிம்மதியா இருக்கு.
ஓகே. ம் ம்
அந்த ரைட்டுல எப்படி போனாலும் கேரளாவிலும் கிடைக்கும். ஆனா இந்த குவாலிட்டியில கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்தான்.
கஷ்டம்தான்.
எனக்கு அங்க கிடைக்கிற விலையில தான் இங்க கிடைச்சிருக்கு.
ஆ ஓ
ஆனா குவாலிட்டி அண்ணா காமிச்ச ஓரோ குவாலிட்டியும் பார்த்தா கூட தெரியும்.
ஆ
நான் HF மட்டும் கொடுக்கணும்னு நினைச்சுதான் வந்தேன்.
சரி.
ஆனா அவரு இந்த மாடை காமிச்சிருக்கான்.
சிவாஜி ஹெச்எஃப், சிவாஜி ஹெச்எஃப்ங்கண்ணா டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ, இது என்ன மாட்டேண்ணா இது? சிவாஜி செப்பு. ஆ
HF, Sivaji HF, Jersey மூணு மிக்சிங்கான மாடு, ஹெவி குவாலிட்டி.
ஆ ஆ ம்
சேட்டா ரொம்ப சந்தோஷம். ஹெச்எஃப்ல தான் கேட்டு வந்தார். இந்த மாட்டை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
ஓகே.
பட்ஜெட்லேயே மாடு எடுத்து கொடுத்துருக்கேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அந்த அளவுக்கு அவரு எனக்கு ரெடி பண்ணி தர்றாரு.
ஆ ஆ
நேரடியா முன்னா போனோம்.
ஆ.
மினிமம் ஒரு 10-20 வருஷம் இப்படியே போகட்டும்.
அதாவது நான் மாட்டு வியாபாரம் இப்போ வாங்கணும் அப்படின்னா உங்கள் பேர் எல்லா இடத்துலையும் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு, அப்படிதானண்ணா?
கண்டிப்பாக
ம். அந்த அளவுக்கு நியாயமாக கொண்டு போகிறீங்க.
நம்ம எப்பயுமே நேர்மையாக தான் கொண்டு போனால் மக்கள் வர மக்களுக்கு திருப்திகரமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆ. திருப்திகரமாக கொண்டு போகிறீங்க. ஸோ அதை பற்றி நான் கேரளா வரைக்கும் எனக்கு ரீச் ஆயிருக்கு. ஆ ஆ
பெரும்பாவூர் சேட்டா, பெரும்பாவூர் வக்கீல்.
பெரும்பாவும் இல்ல, நம்ம மட்டும் கொட்டம் இல்ல, அவருடையும் சேர்த்து தான் அந்த கொட்டம்,
ஆ
சரி, அப்படிலாம் ஒன்று
அவருடையும் சேர்த்து தான் அந்த கொட்டம்.
ஆ ஆ
அவர் அனுப்பினது மட்டும்தான் அங்க வரும். அப்போ அவர் தானே செலக்ட் பண்றது.
ஆ.
அவரே செலக்ட் பண்ணி அவரே பேசி முடிச்சுதான் தரேன்.
சரி.
நமக்கு எதுவுமே வேலையில்லை.
ஆ.
எனக்கு இங்க வர்றது கூட தேவையில்லை.
சரி.
அவரே முடிச்சு இங்க இருந்து கேட்டி அனுப்பி விட்டோம்.
ஸோ அந்த அளவுக்கு நம்பிக்கை.
கண்டிப்பா தெரியும் இல்லைண்ணா.
ஆ ஆ.
இப்போ வந்து நம்ம ஃபோனில் தான் பேசியிருக்காரு சேட்டா.
ஓகே.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் செலெக்ஷனுங்கும் போதே நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாரு.
ஆ
நம்ம என்றைக்குமே டைரக்ட் தான் வியாபாரம், உள்ள வச்சு வெளியே வச்செல்லாம் பேசுறதே கிடையாது.
ஆ. ஓகே.
ஓப்பன் வியாபாரம் தான், கஸ்டமர் நிற்க வச்சு தான் நம்ம வியாபாரமே பண்ணுவோம்.
ஆ.
அப்படிங்கும் போது நம்ம மேலே ஒரு நம்பிக்கை, யாராக இருந்தாலும் ஒன்று தான், நம்மளுக்கு மாட்டுக்கு உண்டான கமிஷன் வந்தால் போதுங்கண்ணா, எச்சா தேவையில்லை.
ம். ஆ. ஓகே, டைரக்ட் ஓப்பன் வியாபாரம்.
நமக்கு நேம் தான் முக்கியம். இப்போ அவர் சொன்ன மாதிரி இவர் எங்கேனே யாருன்னே தெரியாது.
ஆ.
அப்படிங்கும் போது கௌதம்ங்கிற ஒரு நேம் சொல்றாங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம சர்வீஸ் இருக்கனால தான் சொல்றாங்க. எல்லாரும் அப்படி சொல்ல முடியாதுல்ல.
ஓகே, அவர் பார்த்தீங்கன்னா கூட பழகுன மாதிரி பேசுறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா அந்த நம்பிக்கையை கடைசி வரைக்கும் காப்பாற்றி கொண்டு போகணும்.
அந்த அளவுக்கு வந்து நம்பிக்கை இருக்கு உங்க மேல. ஓகே, நன்றிண்ணா.
நன்றி.
நன்றி. அடுத்தடுத்து பார்க்கலாம்.
கண்டிப்பா வரும்.
Okay, thank you. ஆனால் ஃபர்ஸ்ட் கஸ்டமராக பார்த்தீங்கன்னா கேரளா கஸ்டமரை பார்த்துருந்தோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ ரொம்ப திருப்திகரமாக ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பேசிட்டு போனார்.
ம். கண்டிப்பா
ஸோ இதுக்கப்புறம் வரதே இல்லை, அண்ணனே அனுப்பிச்சி விட்ருவாருன்ற அளவுக்கு நம்பிக்கையாக நம்மகிட்ட பேசியிருந்தாரு.
கண்டிப்பா.
ஸோ அதை தொடர்ந்து அண்ணனை பார்க்குறோம். ஸோ இவர் எந்த ஊருங்கண்ணா?
ஆமாங்கண்ணா. நம்மளே
அண்ணா அவனாசிங்கண்ணா.
அவினாசிங்களாண்ணா?
ஆமாங்க.
சரிண்ணா. இன்னைக்கு கருங்கல்பாளையத்தில் எத்தனை மாடு எடுத்தீங்கண்ணா?
இன்னும் 2 மாடு ஏற்றிருக்கோண்ணா.
2 மாடு.
ஆமாண்ணா.
ஸோ எதுண்ணா?
இது ஒன்று, இது ஒன்று.
ஆ சொல்லுங்கண்ணா.
அண்ணா ரெண்டுமே டாப் குவாலிட்டியில் எடுத்து கொடுத்துருக்கு.
ஆ
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 20 20 கறக்கிற மாதிரி கேட்டிருந்தாரு.
ஆ.
ஒரு 18 18 கறக்கிற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேண்ணா. ஒரு நாளைக்கு 18, 9 9 கறக்கும்.
18 18. ஆ. தலைச்சனாண்ணா?
தலைச்சன் ஒன்று, ரெண்டாணித்து ஒன்று, ரெண்டும் சுழி சுத்தம், நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ ஆ. சரி.
ரெண்டு பேசுங்க.
ஓகே, எப்படிண்ணா இருந்துச்சு செலெக்ஷனு?
அண்ணா ஒன்று. நாங்கள் வந்து இவர் ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
எங்கள் மாமாவுக்கு இவர் மாடு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ.
அவர்கிட்ட நம்பரை வாங்கி இவரை ஃபாலோ பண்ணி ஒரு வாரமாக இவர் ஃபாலோ பண்ணி நைட்டு வந்திருக்கணும்.
ஓகே, இப்போ நான் ஆல்ரெடி மாமா வாங்கியிருக்காருன்னு சொன்னீங்கல்ல, ஸோ அவர் எந்த அளவுக்கு நம்பிக்கை சொன்னாருங்க?
ஆமாங்க. இல்லை, அவர் நீங்கள் அவர்கிட்ட போங்க, ஒன்றும் பிரச்சனை, நல்லா பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாருங்க.
ஆ ஆ. ம்.
அவர் சொல்லி அதில் தான் கான்டாக்ட் பண்ணுங்க.
அதாவது நம்ம ஒரு கஸ்டமர் நல்லபடியாக மாடு வாங்கி கொடுத்துட்டா அவங்க 4 பேர்கிட்ட சொல்லுவாங்க, நம்ம பேசியிருக்கோம்.
ஆமாங்க,
கண்டிப்பா
ஸோ அது இன்னைக்கு நடந்தே இருக்கு.
ஆமாங்க.
கண்டிப்பாண்ணா. கண்டிப்பா.
ஆ. நம்ம தொழில் தெளிவாக தெளிவாக பண்ணிடணும் அப்படியாண்ணா?
நம்ம எது பண்ணாலும் கரெக்டாக பண்ணிடணும்.
ஆ.
மாடு ஒரு 5000 10,000 அது அப்புறங்க, பொருள் தெளிவாக எடுத்து கொடுத்தோம்.
தெளிவாக எடுத்துடணும்.
ஆமாங்க, அப்போ தான் நம்ம பேர் சொல்லுவோம்.
ஓகே, பேர் சொல்லும் கஸ்டமர் வந்து அவங்கவுங்க நம்மளை பற்றி நல்ல ஒரு பேரோட வெளியே இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
ஓகேண்ணா. உங்களுக்கு எப்படிண்ணா இருந்துச்சு?
ம், திருப்திண்ணா.
திருப்தி.
ம்.
திருப்தியாக போகிறீங்க.
ஓ, ஆ.
ஓகே, நன்றிண்ணா. ஸோ நீங்களும் இன்னும் 4 பேர்கிட்ட சொல்லுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ. ஓகே, நன்றிண்ணா.
அண்ணா அடுத்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அவனாசிங்கண்ணா.
அவினாசி.
ஆமாங்கண்ணா.
ஆ.
ஒரே மாடு எடுத்திருக்காரு.
சரி.
கொம்பு டைப்பு தலைச்சங்கடையில் எடுத்திருக்காருண்ணா.
ஆ ஆ.
கஸ்டமர் இருக்காரு, கஸ்டமர்கிட்ட பேசுங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க.
ஸோ ஒரே மாடு அவினாசி விட போகிறீங்க, சொல்லுங்கண்ணா, என்ன பர்பஸ்க்காக வாங்கியிருக்கீங்கண்ணா?
ஆமாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 6 மாடு இருக்குங்க, செவல மாடுங்க.
சரி.
ஹெச்எஃப் எடுக்கலாம் ரொம்ப நாளாக போட்டுருந்தேங்க.
ஆ ஆ மழை.
ஒரு வீடியோ ரொம்ப நாளாக பார்த்து போன வாரம் வரலன்னு பார்த்து போன வாரம் மழைங்க, வர முடியாமல் போயிடுச்சுங்க.
ஆ ஆ ஆ
இன்னும் போன வாரம் வந்து எடுத்துருப்பேங்க. இந்த வாரம் ஒன்று எடுத்துருக்கேங்க. மறுபடியும் அடுத்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரம் இன்னொரு 4 மாடு சேர்த்து இருக்கு அப்படின்னு இருக்குங்க.
மொத்தம் 4 பிளானாண்ணா?
ஆமாங்கண்ணா.
ஆ
மாடு பிடிச்சிருக்குங்க, விலைக்கு பரவாயில்லைங்க, நல்லா எடுத்து கொடுத்துருக்காருங்க.
பரவாயில்ல. எப்படி அனுசரித்து எடுத்து வாங்கி கொடுத்தாருண்ணா?
அனுசரித்து வாங்கி கொடுத்தாருங்க.
ஆ
எதிர்பார்த்தத விட கம்மியாக தெரிஞ்சாங்க ரேட்டு, பரவாயில்லைங்க.
நல்லா இருந்தது.
ஆமாங்கண்ணா.
ஓகே, எத்தனை லிட்டர்ண்ணா இது?
அண்ணா ஒரு 18 லிட்டர் வருங்கண்ணா.
ஒரு தலைச்சனை 10 கன்று வச்சுக்கலாம்.
15க்கு மேலே 20க்குள்ளே தலைச்சம் கிடையாது. ஆமாங்கண்ணா, ஒரு 10 கண்ணுக்கு வச்சுக்கலாம்.
ஸோ அடுத்தடுத்து போகும்போது 20 வந்துடும் இல்லைண்ணா?
கண்டிப்பாக.
ஓகே, திருப்தி.
திருப்திங்க.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றி.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2 மாடு கையில் வச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாண்ணா.
ஸோ கஸ்டமரும் இருக்காரு. சொல்லுங்கண்ணா, எந்த ஒரு கஸ்டமரு, என்ன கறவையில் மாடு எடுத்துருக்கீங்கண்ணா?
அண்ணா சேலம் போகுதுங்கண்ணா. அண்ணா சேலம் போகுதுங்கண்ணா.
ஆ
ரெண்டும் பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடையில் தான் கேட்டிருக்காங்க.
சரி.
ஒரு மொட்டையில் ஒன்று, ஒரு கொம்பில் ஒன்றுங்கண்ணா.
ஆ அண்ணா வணக்கம்.
கஸ்டமர் இருக்காங்க, பேசு.
வணக்கண்ணா.
ஸோ மொட்டையில் ஒன்று, கும்பில் ஒன்று, ஹெச்எஃப்ல எடுத்துருக்கீங்க. சொல்லுங்கண்ணா, என்ன மாதிரி கேட்டு சந்தைக்குள்ளே வந்தீங்கண்ணா?
நான் ஒரு ஃபார்மில் ஒரு 10 மாடு வாங்கலாம்ண்ணா.
ஆ
ஃபஸ்ட்டு வந்து இப்போ 2 மாடு எடுத்துக்கிறோம், சாம்பிள் எடுத்துக்கிறோம்.
சாம்பிளுக்கு. ஆ
போய் பார்த்துட்டு நம்ம கிளைமேட் செட் ஆகிட்டா இதே மாதிரி எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே. ஸோ ஃபார்ம் டைப் தான் போகிறீங்களாண்ணா? ஆ
கரை வந்து ஒரு 20, 5 ரூபா 20 ரூபா கேட்டோம்.
ஆ எடுத்து கொடுக்குறாரு.
அது மாதிரி பார்த்து எடுத்து கொடுத்துட்டாரு.
நல்லா எடுத்து கொடுத்தாரு அப்படிங்க.
நல்லா எடுத்து போயிருந்தேன்.
ஆ இந்த சந்தைக்கு புதுசாக இல்லை, இதுக்கு முன்னாடி வந்துருக்கீங்க?
இப்போ தான் ஃபஸ்ட் வந்துக்கிறேன்.
ஆ
கௌதமன் சொன்ன மாதிரி கேட்ட மாதிரி எடுத்து கொடுத்துட்டாரு.
ஆ ஸோ இந்த மாடு எப்படி செட் ஆயிடுச்சோ அதுக்கு மாதிரி ஒரு 10 மாடு எடுக்க வேண்டியிருக்கு. ஓகேண்ணா. ஓகே, திருப்தியாக போகிறீங்க. ஓகே
அண்ணா வாங்கண்ணா. அப்படியே இருக்கு.
அக்கா வணக்கங்க.
வணக்கம்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
திருவண்ணாமலை மாவட்டம்.
ஆ
வந்து அண்ணங்கிட்ட மாடு வாங்கலான்னு வந்தோம்.
ஆ ஆ
நல்ல மாடாக வாங்கி விட்டுக்குது. இன்னொன்று வாங்கணும். அடுத்த வாரம் சந்தைக்கு வந்து இன்னொன்று வாங்கிக்கின்னு போகலான்னு இருக்கிறோம்.
ஆ சரிங்க.
நன்றி.
ஓகே, ஒரு மாடு எப்படி வாங்கி கொடுத்தாரு?
நல்லபடியாக வாங்கி கொடுத்தாங்க. நல்லா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்தாங்க.
பிடிச்ச மாதிரி. திருப்தியா?
திருப்தி.
ஓகேக்கா, நன்றிக்கா. அண்ணா ஹெச்எஃப்லாம் பார்த்துட்டோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம செவலையில் பார்க்குறோம் ஜெர்சி.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க அண்ணா, இது ஜெர்சி பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாடு நாகர்கோவில் போகுதுங்கண்ணா.
ஸோ இது எந்த ஊருக்கு போகுதுண்ணா? நாகர்கோயில்.
ஆமாங்கண்ணா.
கஸ்டமர் இருக்காங்களாண்ணா?
கஸ்டமர் இருக்காங்கண்ணா, பேசிடலாங்க சார்.
ஆ
வாங்க. Welcome sir.
அண்ணா வணக்கண்ணா.
ஆமாம்,
ஸோ 6 மாடும் பார்த்தீங்கன்னா செவலையில் போகிறீங்க. ஸோ என்ன பிளான்ண்ணா?
ஃபார்ம் எக்ஸிஸ்டிங் ஃபார்மு.
ஃபார்ம் டைப் தான். ஸோ ஃபார்ம் டைப்னா நம்ம ஹெச்எஃப் தான் எடுத்திருந்தாங்க இது வரைக்கும்.
இல்லை, அது கிளைமேட்டிக்கல் கண்டிஷனை பொறுத்தது, அங்கே இருக்கிற சுச்சுவேஷனை பொறுத்தது.
ஆ
ஜெர்சி கொஞ்சம் டாலரன்ஸ் ஆகும்.
ஆ
நமக்கு நான் டார்கெட் வந்து 15 தான் பர் லிட்டர்ஸ் பர் டே தான் 15.
ஆ ஒரு மாடு 15.
அதை கால்குலேஷன் பண்ணிவிட்டு ஹெச்எஃப் பண்ணியிருக்கோம்.
ஆ ம்
ஸோ 10 to 15 வந்தனாலே நமக்கு வந்து ஓரளவு ரீசனபிள்
ரீசனபிளாக இருந்தது. ஓகே.
கிளைமேட்டிக்கல் கண்டிஷனுக்கு டாலரேட் ஆகும்.
ஆ ஸோ அதனால தான் ஜெர்சிலே போனீங்க.
ஜெர்சி
ஓகே, இந்த 6 மாடு செலெக்ஷன் எப்படிண்ணா இருந்துச்சு?
நல்லா இருந்தது, பிரச்சனை சொல்கிற மாதிரி என்ன.
ஆ பிரச்சனை இல்லை. ஆ
அது கௌதம் வைடு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால ஈஸியாக செலெக்ஷன் பண்ணிடுறாரு.
ஆ
டிமாண்டுக்கு தகுந்தவாறு ஈஸியாக செலெக்ஷன் பண்ண. அவ்வளோ கூட்டத்தில் நம்ம சிங்கிளாக போய் செலெக்ஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஓகே.
வைல்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால ஈஸியாக செலெக்ஷன் பண்ணுறாரு.
ஆ ம்
செலெக்ஷன் பண்ணுறதை செக் பண்ணுறாரு. செக் பண்ணிவிட்டு கஸ்டமர் is happy அப்படிங்கும்போது அந்த மாடை பர்ச்சேசிங் பண்ண ட்ரை பண்ணுறாரு, நெகோசியேஷன் பண்ணுறாரு.
ம்
அவங்களுக்கும் ரொம்ப கீழே இறக்காமல் கஸ்டமருக்கும் ஹாப்பியாக
ஃபேவரா ம் ஈக்குவலாக பண்ணி கொடுக்குறாரு. ஓகே.
பிஸ்னஸ் ஃபினிஷ் பண்ணி கொடுக்காரு. நமக்கு வந்து ஒரு ககிள்ஸ்குள்ளே உட்காந்துட்டு, ஒரு கூண்டுக்குள்ளே உட்காந்துட்டு ஜம்முன்னு இந்த ஏசி காரில் போகிற மாதிரி டென்ஷன் இல்லாத பிஸ்னஸ், டென்ஷன் இல்லாத பிஸ்னஸ்.
ஆ அதாவது உங்கள் வேலையை அவர் பாதியாக குறைச்சாரு. Okay okay okay.
வரணும், என்ன பண்ணி எடுத்துகிட்டு வரணும், டார்கெட்டை சொல்லணும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ம் சரி. ஓகே. இந்த 6 மாடுமே எந்தெந்த மாதிரி ஈத்துனா?
ஆனால் எல்லாமே இந்த ஃபஸ்ட்டு செகண்டு.
ஃபஸ்ட்டு செகண்ட் அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாங்க.
ரெண்டு தான். First lactation, second lactation.
ஆமாம் ஆமாம்.
Okay.
ஆமாம், 2 3 மேக்ஸிமம் போனால் 3 பல்லு, அவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லை.
ஆ அதுக்கு மேலே இல்லை. ஓகே. ஸோ அண்ணனுடைய அவர் சொல்லும் போது சொல்லிட்டாரு, ஒரு நாளைக்கு 15 போதும் அப்படின்னு. ரொம்ப வேண்டாம் எனக்கு எதிர்பார்க்கல.
ஆனால் ஆவரேஜாக நாகர்கோவில் கிளைமேட்டுக்கு செட் ஆகிற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கு.
செட் ஆகுற மாதிரி எடுத்துருக்கு,
ஆமாம்.
ஆ
அவ்வளோதான். எனக்கு ஹச்எஃப் எடுக்கணும். எடுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு அங்கே ஃபார்மில் கொஞ்சம் செட்டப் பண்ணணும்.
ஆ சரி,
அது செட்டப் பண்ணிக்கிட்டு அடுத்த சுச்சுவேஷனில் சிந்தாமணியில் வச்சு எடுக்கலான்னு ஒரு பிளான் வச்சுருக்கோம்.
பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆ ஓகே, நன்றிண்ணா. Thank you.
Thank you, thank you very much.
அண்ணா, எல்லா மாடும் பார்த்துட்டோமாண்ணா?
ஆமாங்கண்ணா, எல்லா கஸ்டமரையும் பேசியாச்சுங்க, எல்லா மாட்டையும் பார்த்தாச்சுங்கண்ணா.
ஆ ஆ சரி, நேரமும் ஆகிட்டே இருக்கு, வெயிலும் கூட்டிகிட்டே இருக்கு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஸோ போன வாரம்லாம் மழை வெளுத்தது, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெயில் கூட ஜாஸ்தி ஆயிடுச்சு.
கண்டிப்பாக. ஆமாங்கண்ணா.
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முடிச்சுப்போம்.
ஆமாங்க.
ஸோ ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எடுத்துருந்தீங்க. ஸோ ஹெச்எஃபாக இருக்கட்டும், ஜெர்சியாக இருக்கட்டும், ஈக்குவல்னு சொல்கிறத விட ஹெச்எஃப் இன்னைக்கு கூடவே எடுத்திருந்தோம்.
கண்டிப்பாக. ம் ம் குவாலிட்டி ஃபார்ம் டைப்பு.
குவாலிட்டியை தகுந்த மாதிரி எல்லா கஸ்டமரும் வந்திருந்தாங்க.
கண்டிப்பாக.
ஸோ வாங்கின வரைக்கும் ரெகுலராக பார்க்குற மாதிரி திருப்தியாக கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
ஸோ இதே மாதிரி கொண்டு போவோம் ரெகுலராக.
கண்டிப்பாக.
ஸோ அடுத்தடுத்து பார்க்கலாண்ணா.
பார்க்கலாங்கண்ணா.
நன்றி.
நன்றி, வணக்கம்.